ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான். மட்டன் பிரியாணி எப்படி பண்ணியிருக்கேன்னா, ஹைதராபாத் ஸ்டைலில் நல்லா ஆனியனை ரோஸ்ட் பண்ணிவிட்டு, முந்திரியை ரோஸ்ட் பண்ணிவிட்டு, மேலே அப்படியே தூவிட்டு, புதினா கொத்தமல்லியெல்லாம் தூவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பிரியாணி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டனும் உருளைக்கிழங்கும் போட்டு கொஞ்சம் தண்ணி கம்மியாக கிரேவி ஸ்டைலில் தொட்டுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மேலேயே முட்டை அடுக்கியாச்சா. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா சூப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எப்பொழுதுமே கறி வேக வைக்கிறப்ப நான் சூப் எடுத்து பசங்களுக்கு கொடுத்துருவேன். ரொம்பவும் நல்லது இதுமாரி குடிக்கிறது. இதுமாரி கொஞ்சம் அதில் கறியெல்லாம் போட்டோம்னா குடிக்க நல்லாயிருக்கும். இதேமாரி எப்பொழுதுமே மட்டன் வேக வைக்கிறப்ப ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரைத்தா. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இந்தமாரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் தம் பண்ணிவிட்டு மேலே தூவி விட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும்.